நலமுடனும் நிம்மதியுடனும் இங்கு பணி செய்து தங்கள் தங்கள் வாழ்க்கை மேம்பாட்டுக்கு இந்த மண்ணில் இருந்து சம்பாதித்து பீகார் போன்ற குஜராத் மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இருக்கும் தங்களுடைய குடும்பங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக பணத்தை அனுப்பி வைத்து கொண்டாட்ட காலங்களில் சென்று கொண்டாடிவிட்டு திரும்பவும் எங்கள் தமிழர் நிலமான தாயகத்திற்கு வந்து எந்தவித தொந்தரவும் இல்லாமல் பணி செய்து அவர்கள் தமிழ்நாட்டில் பீகார்கள் துன்புறுத்தப்படுவதாகவும் அவர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் பீகார் தேர்தல் பரப்புரையில் பேசியிருப்பது மிக வன்மையான கண்டனத்துக்குரியது ஏற்கனவே ஒடிஸ் ஒடிசாவில் ஒரு தமிழரை அந்த மாநில முதலமைச்சர் முன்னிறுத்திய போது அங்கிருக்கின்ற கோவிலுடைய சிலைகளை அவர் தமிழ்நாட்டில் பதுக்கி வைத்திருக்கிறார் என்று உண்மைக்கு மாறான செய்தியை பரப்பி அந்த தமிழர் அந்த மாநிலத்தை விட்டு வெளியேறவும் அவருடைய மனைவி இந்திய நிர்வாகப் பணியிலிருந்து வெளியேறவும் நிர்பந்தத்தை தந்ததுதான் பாரதிய ஜனதா ஆர் எஸ் சங்கி கும்பல்கள் அதன் நீட்சியாக இன்றைக்கு இந்த பீகார் பரப்புரையில் தமிழ்நாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய அபாண்டத்தை சுமைத்திருக்கிறார் பல்வேறு பத்திரிகைகள் சமூக ஊடகங்கள் இந்த மண்ணில் வாழ்கின்ற வடமாநில தொழிலாளர்களிடம் பேட்டி எடுத்து அவர்கள் எப்படி நிம்மதியாக வாழ்கிறார்கள் சம்பளம் எப்படி மூன்று மன்ற அதிகமாக நாங்கள் பெறுகிறோம் இங்கு எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று அவர்கள் இன்றைக்கு அறிக்கைகள் ஊடாக ஊடக பேட்டியின் வாழாக தெரிவித்திருக்கிறார்கள் ஆக யாதும் ஒரே யாவரும் கேளீர் என்று சொன்ன எங்கள் தமிழர் மண் மாண்புக்குரியது இந்த மாண்பை சிதைக்கின்ற முயற்சியில் ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி ஈடுபட்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக தமிழர்களிடம் தமிழ்நாட்டு அரசிடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் தேர்தல் அரசியலுக்காக அவர் பேசிய அந்த வார்த்தை திரும்பப் பெறப்பட வேண்டும் ஏற்கனவே ஒரு முறை திருப்பூர் நாமக்கல் கோயம்புத்தூர் ஈரோடு பகுதிகளில் வட இந்தியர்கள் தாக்கப்படுவதாகவும் ஏழுக்கும் மேற்பட்டவர்கள் தமிழர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டதாகவும் உண்மைக்கு மாறான செய்தியை பீகாரைச் சேர்ந்த பாரதிய ஜனதா ஆதரவாளர் ஆர் எஸ் எஸ் கும்பல்கள் தங்கள் முகநூல்களில் பதிவிட்டு பீகாருடைய துணை முதலமைச்சர் இங்கு வருகை தந்து பீகாரினுடைய மராட்டிய மாநிலத்தினுடைய அரசு உயரதிகாரிகளுடைய குழு வடவர்கள் குழு இங்கு வருகை தந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை தமிழக ஆட்சியாளர்களை தமிழக மாவட்ட ஆட்சித்தலைவர்களை கேள்வி எழுப்பி தங்களுடைய ஐயங்களை தீர்த்து கொண்டார்கள் அதுபோன்று எந்த ஒரு சிறு அசம்பாதம் கூட தமிழர் நிலத்தில் நடைபெறவில்லை அதனால் தான் இதுபோன்று வதந்திகளை புரளிகளை கிளப்பி ஓட்டு அரசியல் பெறுவதற்கும் மத ரீதியாக இந்தியாவில் வாழ்கின்ற பெரும்பான்மை இந்துக்களை அணிதிரட்டுவதற்கும் சமூக பதட்டங்களை தேசிய இன சிக்கல்களை உருவாக்கி அரசியல் அறுவடை செய்ய துடிக்கின்ற நரேந்திர மோடியினுடைய நாடகத்தை அம்பலப்படுத்துகின்ற வகையில் தமிழ்நாடு அரசு வருகிற ஜனவரியில் நடைபெற இருக்கிற கூட்டத் தொடரில் இந்திய முழுக்க இருக்கிற மாநிலங்களில் அந்தந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு அந்தந்த மாநிலத்தில் நூறு சதவீத வேலை வாய்ப்பு உரிமையை பீகார் குஜராத் உள்ளிட்ட அந்தந்த மாநிலத்து மக்களுக்கே வழங்குகின்ற சட்டங்களை இயற்றி அது இந்திய முழுக்க நடைமுறைப்படுத்த வேண்டும் தமிழ்நாட்டிலும் நூறு சதவீதம் தமிழர்களுக்கு வேலை வேண்டும் பீகாரிலே நூறு சதவீதம் பீகார் மக்களுக்கே வேலை வேண்டும் என்ற சட்டம் அதை முறையாக கண்காணித்தால் இது போன்ற வதந்தி என்கிற தீகளுக்கு பதற்றங்களுக்கு ஆளாகாமல் தடுக்க முடியும் அதோடு மட்டுமல்ல ஒன்றிய அரசு பதவிகளிலும் தொண்ணூறு சதவீதம் அந்தந்த மாநில மக்களுக்கே ஒன்றிய அரசு பதவிகளில் வேலை உறுதி சட்டம் இயற்ற வேண்டும் இந்த இரு கோரிக்கைகளுக்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற சட்டமன்றத்தில் ஒரு வலுவான சட்டத்தை இயற்றி தீர்மானத்தை அனைத்து கட்சி ஆதரவோடு இயற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதுவிச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக தொடர்ந்து இதற்காக அழுத்தங்களை தர வேண்டும் என்று வேண்டுகிறேன் அதே போன்று ஐந்தாண்டுகள் நிறைவு செய்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெறுகிற காரணத்தினால் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பிரதான கோரிக்கைகளான ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும் அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்றும் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு தீர்வு அரசியல் தீர்வுதான் அந்த அரசியல் தீர்வு கிழக்கு தைமூர் தெற்கு சூடான் வழியில் ஐக்கிய நாடுகளின் சபையினூடாக ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர ஒன்றிய அரசு அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் இந்த ஜனவரி கூட்டத் தொடரில் தமிழ்நாடு அரசு தமிழக முதலமைச்சர் இயற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளையும் தமிழ்நாடு நாள் பிறந்த இந்த நாளில் எங்கள் முப்பாட்டன் ராஜராஜ சோழன் பிறந்த இந்த நாளில் தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் வேண்டுகோள் வைக்கிறோம் இன்னமும் சாதிய தீண்டாமைகளும் ஏற்ற தாழ்வுகளும் மத மாச்சரியங்களும் இந்த மண்ணில் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது மனிதம் இங்கு கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டு வருவதை தடுக்கின்ற வகையில் சாதி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் சமூக நீதியை நிலைபெற செய்ய வேண்டும் சம நீதியுடன் கூடிய சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்பொழுதுதான் இந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னை காப்பாற்றிக் கொள்ள இயலும் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதிகளின் வேலைவாய்ப்பு கல்வி உரிமையை சமநீதியுடன் நீதியுடன் பங்கிட்டு கொடுத்தால் உங்கள் மீது இன்றைக்கு குற்றம் சாட்டியிருக்கிற இடி அவர்களுடைய குற்றச்சாட்டு பொய் என்பதை நிரூபிக்க முடியும் ஆதலால் தமிழ்நாடு அரசு தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டின் வாழ்வுரிமைக்காகவும் உலகத் தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் தொடர்ந்து போராடி வருகிறது சட்டமன்றத்தில் ஒருவனாக இருந்து நான் எடுத்து வைக்கின்ற தமிழர் நிலத்திற்கு தேவையான கருத்துக்களை தேவையான சட்ட திருத்தங்களை முறையாக செய்து எங்கள் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டால் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு இருக்கிற தொண்ணூறு சதவீத பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதை கனிவோடு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் நாளை கூடுகின்ற அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தில் நிச்சயம் இந்த கருத்தை நான் வலியுறுத்துவேன் அதிமுக என்பது கடகோடி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் கிளை கட்டமைப்பு கொண்ட ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம் மறைந்த எம்ஜிஆர் அவர்களாலும் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களாலும் கட்டி காக்கப்பட்ட இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கமாக விளங்கிய ஒரு கட்சி அதனுடைய முன்னணி தலைவர்களை விளக்குவதும் நீக்குவதும் தொடர்வது என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு தமிழர் வாழ்வுரிமைக்கு தமிழ் சமூகத்தின் ஓர்மைக்கு ஏற்புடையதல்ல இங்கு நாம் வலுவாக இருந்த காலத்திலேயே அதிமுகவை ஈடி வருமான வரித்துறை மற்றும் சிபிஐ வைத்து மிரட்டி அரசியல் ரீதியாக தங்கள் பக்கம் இழுக்கின்ற முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள் ஒரு பலமான கட்சியை அவர்களால் மிரட்டி பணிய வைக்க முடியும் என்று சொன்னால் பலமிழந்த அந்த கட்சியை நிச்சயமாக அவர்கள் சிதறடிப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள் அதனால் என்னுடைய ஒரு கருத்து இங்க அதிமுகவோ திமுகவோ தமிழர் தலைமை அரசியல் கட்சிகளோ வலுவாக இருந்தால்தான் நாம் தமிழ்ச் சமூகத்தின் உரிமைகளை பாதுகாக்க முடியும் திமுக உறுப்பினர்கள் என்ன தென்னாப்பிரிக்கா இருந்து வந்தவங்களா திமுகவினுடைய கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் இந்த மண்ணின் மக்கள் இந்த மண்ணின் குடி மக்கள் திமுக என்கிற மாபெரும் அரசியல் தான் தமிழக மக்கள் வாக்களித்து அதன் கட்சியினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார்கள் ஆதலால் திமுகவின் உறுப்பினர்களை சொன்னாலும் தமிழர்களை சொன்னதாகத்தான் அர்த்தம் அவர் நேரடியாக தமிழர்களை சொல்லாமல் திமுகவை சொல்லி கொள்கின்ற அந்த முயற்சி வெற்றி பெறாது கண்டிப்பாக நரேந்திர மோடியும் அகில இந்திய பாரதிய ஜனதா தலைவரும் தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் இல்லை என்றால் இதையே ஒரு தேர்தல் பரப்புரையாக பிரச்சாரமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுத்து செல்லும் இங்கு மானமுள்ள தமிழர்கள் நமக்கான ஆற்று உரிமை முல்லை பெரியார் உரிமை காவேரி உரிமை தென்பண்ணை உரிமை கச்சத்தீவு உரிமை தமிழுடைய மீன்பிடி பாரம்பரிய உரிமை அத்தனையும் நம்மிடமிருந்து பறித்து இன்றைக்கு பட்சமாக நடந்து கொள்கின்ற பாரதிய ஜனதாவை எந்த ஒரு தமிழ் சமூகமும் எதிர்வரும் தேர்தலில் காரணங்களுக்காக இப்போது கூடுதலாக இங்கு பல்வேறு மொழி வழி தேசியன மக்கள் இந்த மண்ணில் இந்திய நாட்டை சேர்ந்த அனைத்து மக்களும் சென்னை போன்ற கோயம்புத்தூர் திருச்சி போன்ற மதுரை போன்ற பகுதிகளில் இங்கு நிம்மதியாக வாழ்கிறார்கள் பணி செய்கிறார்கள் பணி பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது இத்தனை ஆண்டு சுதந்திர இந்தியாவில் இனக்கலவரங்களில் எந்த ஒரு பீகாரும் கொல்லப்படவில்லை அதற்கு நேர்மாறாக நாம் தேர்வு எழுத்துச் சென்ற மகாராஷ்டிராவில் தமிழர்கள் அடித்து கை கால்கள் வெட்டப்பட்டு உடைக்கப்பட்டிருக்கின்றன காவேரி சிக்கல் வருகின்ற போதெல்லாம் நம்முடைய தமிழர்கள் கர்நாடக மாநிலத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கேபிஎன் பேருந்து உள்ளிட்ட பல தமிழுடைய சொத்துக்கள் வீடுகள் கோடிக்கணக்கில் சூறையாடப்பட்டிருக்கின்றன கூலிகளாக சென்ற தமிழர்கள் செம்பரம் கடத்த வந்தார்கள் என்று அவர்கள் கட்டி வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கச்சத்தீவில் மீன்பிடிக்கச் சென்ற எனது தமிழ்நாட்டு மீனவர்கள் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள் இந்த தேச ஓர்மைக்கு இந்தியாவின் ஓர்மைக்கு தேசிய நலன்களை பாதுகாக்கிற இடத்தில் எங்கள் தமிழர் நிலமும் எங்கள் தமிழ் உறவுகளும் முதல் ஆளாக நிற்கிறார்கள் கடைசி போரான மிகப்பெரிய பேசப்பட்ட கார்கில் போர் வரை எங்கள் தமிழ்நாடு தான் அதிகமாக நிதியுதவி அளித்திருக்கிறது இன்றைக்கும் ஜிஎஸ்டியிலே தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில்தான் பெரும்பான்மை பணத்தை இந்திய ஒன்றிய அரசு சுருட்டி வைத்துக்கொண்டு இங்கு ஒக்கி புயல் வரதா புயல் போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்ற போது அள்ளி தராமலும் கிள்ளி தராமலும் ஓரவஞ்சனை செய்து தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை நசுக்கிறது தமிழ்நாட்டின் கல்வித் தொகையை தர மறுக்கிறது அடுக்கடுக்காக தமிழர்களுக்கு துரோகம் செய்கின்ற மனிதகுல விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற பாரதிய ஜனதாவை தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த தேர்தலில் கண்டிப்பாக தோல் உரிக்கும் இன்னொன்னு விட்டுட்டீங்களா மகாபலிபுரத்தில் கேளுங்க இதைத்தான் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக உள்ளே பொறுப்பேற்று முதல் கூட்டத் இருந்து இந்த அரசை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை முதலமைச்சர் ரூல் அதற்கு நேர்மாற ஒரு சில ஆர் எஸ் எஸ் சங்கி அதிகாரிகள் இங்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய நினைக்கிறார்கள் அதனுடைய விளைவுதான் கடந்த காலத்தில் ஓ பி எஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசியில் இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் அந்த பணிகளிலே தேர்வு எழுதி பணிக்கு வரலாம் என்கிற சட்டமும் அதுபோன்று தென்னாப்பிரிக்கா நாடான ஒகண்டா கனடா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களும் பாகிஸ்தான் இந்தோனேஷியா போன்ற பல்வேறு வெளிநாட்டைச் சேர்ந்தவர்களும் பதவிக்கு வரலாம் அவர்கள் இந்திய நாட்டின் ஆர்ஜினாக இருந்தால் மட்டும் போதும் என்ற திருத்தம் ஆக இந்த தமிழருடைய தனித்துவத்தை தமிழ்நாட்டுக்குரிய இந்த அதிகாரிகள் தமிழ்நாட்டில் திட்டம் போட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதைத்தான் அண்ணா அறிவாலயத்தில் நடந்த கூட்டத்திலே சொன்னேன் முதலமைச்சர் அவர்களே தமிழ்நாட்டில் ஒரிசா பவன் இயங்குகிறது அஸ்ஸாம் பவன் இயங்குகிறது தற்போது பீகார் பவன் இயங்குவதற்கு இடம் கேட்டிருப்பதாக தகவல் அறிகிறேன் ஒவ்வொரு கூடுதல் தலைமைச் செயலாளர் அலுவலக நியமனம் செய்யப்பட்டு படவர்களுக்கான ஓட்டுரிமை குடும்ப அட்டை ஆதார் அட்டை வாங்கி தந்து அவர்களை பெரும் எண்ணிக்கையில் கொண்டு வந்து நிறுத்தி இங்கு தமிழ்நாட்டுக்கென்று இருக்கின்ற அரசியல் பண்பாட்டு விழிமைங்களை உடைத்து இன்றைக்கு அவர்களுடைய வாக்குகளை பெற்று பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் செலுத்த விரும்புகிறது